Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நீங்கள் என்ன ரெசிபி பார்க்க போகிறீங்கன்னா, javvarisivadai ரொம்ப ஈஸியாக சுலபமாக வீட்டிலே செய்யலாம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப மொறு மொறுன்னு டேஸ்டியாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைய விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வடையை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஜவ்வரிசியை வந்து ஒரு கிளாஸ் டம்ளரில் ஊற போட்டிருக்கேன். இதை நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊறலாம். இல்லைன்னா நைட்டே ஊற போட்டால் காலையில் எழுந்திரிச்சு செய்கிறதுக்கு நைட்டே ஊற போட்டுக்கலாம். பாருங்கள், ஊறினக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் கல் கல்லாக தான் இருக்கும். ஆனால் இதை வந்து கொஞ்சம் மிக்சியில் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து வடை செய்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். வடை செய்வதற்கு தேவையானவை: 4 உருளைக்கிழங்கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன உருளைக்கிழங்கா தான் 4 எடுத்திருக்கேன். பெரிய உருளைக்கிழங்கா இருந்தால் 2 எடுத்துக்கலாம். 2 பொல்லாரி வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். 2 பச்சை மிளகா கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஜவ்வரிசி எந்த கிளாஸ் அளவு எடுத்தேனோ அதே கிளாஸ் அளவு வேர்க்கடலையை மீடியம் ஃப்ளேமில் வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வறுத்து எடுத்துகிட்டு தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சியில் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி ஊற வச்ச ஜவ்வரிசியை தண்ணி நல்லா வடிகட்டிட்டு மிக்சியில் லைட்டாக கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போது அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது கூட அரைச்சி வச்சுருக்க வேர்க்கடலை பொடியை சேர்த்துக்கலாம். இது கூட வேக வச்சுருக்க உருளைக்கிழங்க நல்லா மசிச்சுட்டு சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூட கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் சோம்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம்.
எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து வடை சுடுறதுக்காண்டி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருட்டிக்கலாம். பாருங்கள், வடையை கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் வந்து 2 கையில் கூட சேர்த்து தட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து கேமரா பிடிச்சிருக்கனால ஒரு கையிலே தட்டிக்கிறேன். பாருங்கள், வடை தட்டி எடுத்தாச்சு. இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் வச்சிடலாம். இதே மாதிரியே எல்லா மாவையும் சேர்த்து தட்டி எடுத்து ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போது இதை பொரிக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த ஆயிலில் ஒரு 5 வடை சேர்த்துருக்கேன். இப்போ இதில் லைட்டாக பொன்னிறமாக வெந்து வந்துட்டுருக்கு. இப்போது நம்ம ஒன்று ஒன்றா திருப்பி போட்டு மறுபடியும் நல்லா வேக விடலாம். பொன்னிறமாக ஆகி வந்துட்டுருக்கு. இப்போ இதை எடுத்துகிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
இதே மாதிரியே எல்லா வடையும் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வேக விட்டுடலாம். அடுப்பில் போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் திருப்பி போடணும். அப்புறம் திருப்பி ஒரு கொஞ்சம் நேரம் சென்று என்ன பண்ணணும், நல்லா வெந்துடும். இந்த மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள், சுவையான javvarisivadai ரெடி ஆயிடுச்சு. இது குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.